ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நண்பர்களே, இனிய காலை வணக்கம். சில நண்பர்கள் கேட்பார்கள், ஆங்கிலத்தில் ஆன்மீக தமிழ் இலக்கியங்களை படிக்க முடியுமா? படித்தாலும் அதை பொருள் உணர முடியுமா? அதே உணர்வு எங்களுக்கு கிடைக்குமா என்பதாகும். ஏனென்றால் அண்மையில் ஆங்கில வழியில் படித்த இளைஞர் ஒருவர் திருவாசகம் படிக்க விரும்புவதாகவும், ஆனால் அதன் பொருள் உணர முடியவில்லை என்றும், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதை சொன்னால் கூட தங்களால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் கேட்டார். திருவாசகத்தின் அருமையை உணர வேண்டும் என்பதற்காகத்தான், அதுவும் உலகோர் படித்து பயனுற வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார் ஜியு போப், மேலும் பல அறிஞர்கள். ஆனால் அவர்கள் கூட மூல நூலின் முழு உணர்வுகளை ஆங்கிலத்தில் வெளிவர செய்ய முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே முயற்சி செய்து என்னால் முடிந்தவரை வலைத்தளங்களில் உள்ள விவரங்களை கொண்டு ஆங்கிலத்திலும் தமிழிலும் பொருள் கூற முனைந்திருக்கிறேன். பிழைகள் இருந்தால் தயவுசெய்து மன்னிக்க வேண்டுகிறேன். முதலில் திருவாசக வரியிலே வரிகளை இசை வடிவில் திரு ப சம்பந்த குருக்கள் அவர்கள் பாடுகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக ஆங்கில வாசகங்களையும் தமிழ் பொருளையும் என் குரலில் எளிதாக மனப்பாடம் செய்யும் வகையில் இங்கே தந்திருக்கிறேன். சிவபுராணத்தை மொத்தம் மூன்று பகுதிகளாக தரப்போகிறேன். முதல் பகுதி சிவபுராணத்தின் சில வரிகளை பார்ப்போம் என்று. சிவபுராணம் என்பது சிவனது அனாதி, அதாவது தொன்மை, லார்ட் சிவாஸ் ஆன்டிகுட்டி என்பதாகும். சிவபுராணத்தை அதன் காப்பு பாயிரத்தோடு ஆரம்பிப்போம். இப்போது ஐயா அவர்கள் ஓதுவார்கள், கேட்போம்.
தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
பாடல் வரிகளின் ஆங்கில மொழிபெயர்ப்பு. You have removed the shackles of the dark rebirth, the heavy chains of repeated birth. You have destroyed all the sorrows and made me joyful. You provide the path that has no end, the nectar called Tiruvasagam. The core devotional message of the revered Sivapuranam prayer is the absolute supremacy of Shiva and the necessity of complete surrender to him as the sole path to escape the endless cycle of rebirth, ignorance, and suffering, leading ultimately to unbounded spiritual bliss and liberation. இந்த சிவபுராண பாடலின் மையமான பக்தி செய்தியாதனில் சிவபெருமானே முழு முதற் பரம்பொருள் என்பதையும் அவரை முழுமையாகச் சரணடைவதே முடிவில்லாத பிறவிச் சுழற்சி, அறியாமை மற்றும் துன்ப துன்பத்திலிருந்து விடுபடுதல் அதை வழிவகுத்து இறுதியில் எல்லையற்ற ஆன்மீக பேரின்பத்தையும் முக்தியையும் அடைய உதவுகின்றது என்பதாகும். இப்போது திருவாசக வரிகளை பார்ப்போம். முதலில் பாடல்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
இந்த பாடல் வரிகளின் ஆங்கில வரிகள்: Long live the sacred word Namasivaya. Long live the feet of the Lord. Long live the feet of the one who does not abandon my heart even for an instant. Long live the feet of the precious Guru who rules Tiruvai Thiruvavaduthurai. Long live the feet of the one who represents the scriptures and draws me close. Long live the feet of the Lord who takes one and many forms. இப்பொழுது அடுத்த வரிகளை பார்ப்போம். பாடலில்
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
இந்த வரிகளுக்கு ஆங்கில மொழியாக்கம்: Victory to the feet of the king who controlled and conquered my wandering mind. Victory to the anklets on the feet of my Lord who severs the cycle of birth. Victory to the flower-like ankles of the Lord who is distant from the non-believers. Victory to the anklets of the King who gladdens the minds of those devotees who worship him with both hands and brought together. Victory to the anklets of the virtuous one who uplifts those who pray with their heads bowed. இப்போது அடுத்த பாடல் வரிகளை பாடலாக பார்ப்போம்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெரும் துறைநம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
இந்த பாடலுக்கான ஆங்கில வரிகள்: Praise the feet of the Supreme God, praise my Creator's feet, praise the feet of the one who glows bright, praise the red feet of Shiva, praise the feet of the purest who stays kind, praise the feet of the king who severs the illusory birth, praise the feet of our God who resides in famous Perundurai, praise the feet of our God who resides in famous Perundurai, praise the mountain of grace that delivers unending pleasure. சிவபெருமானின் தெய்வீக தன்மைகளை போற்றி புகழ்வதன் மூலம் இந்த பிரார்த்தனை தொடங்குகிறது. Shiva is the supreme reality. He is hailed as the Lord, Nathan, the one and the many. அதுக்கு தான் ஏகன் அன்று அநேகன் என்று குறிப்பிடுகிறார். தி எட்டர்னல் ரேடியன்ஸ், இதைத்தான் தேசன் என்ற சொல் குறிக்கிறது. And the true light shining as true wisdom, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்கிறார் இதைத்தான். அதாவது சிவனே பரம்பொருள், அவரே நாதன், ஒருவனாகவும் பலவாகவும் இருப்பவர், ஏகன் அநேகன், நித்திய ஒளியாகிய தேசன், மெய்யான அறிவாகிய ஒளிரும் சுடர், மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் என்று புகழப்படுகிறார் இந்த வரிகளிலே. என்ன நண்பர்களே, இந்த பாடல் வரிகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எவ்வளவு அழகாக அமைகிறது பாருங்கள். இதுதான் இறைவனின் கருணை. எந்த மொழியானாலும் அவன் மொழி கேட்க இனிய இனிமையாக இருக்கும். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் உங்களை காண்கிறேன். ஓம் நம சிவாய, நம சிவாய. வாழ்க நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.